கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி சாலை காமாட்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு நேதாஜி இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் புல்லட் சேகர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் மாநில பொறுப்பாளர் என். ராஜேஷ் கவுண்டர், மாநில பொதுச் செயலாளர் MP Bala, சிங்கை நகர ஆலய பாதுகாப்பு தலைவர் முனியப்பன், VPP Jayaraman, நிர்வாகிகள் காமாட்சிபுரம் சத்தீஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வாகன ஓட்டிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு பாப்பம்பட்டி பிரிவில் அமைந்துள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் நேதாஜி இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் புல்லட் சேகர் இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் MP Bala, மாநில பொறுப்பாளர் என். ராஜேஷ் கவுண்டர் ஆகியோர் உள்ளனர்.
நேதாஜி இந்து மக்கள் இயக்கத்தின் சார்பாக இன்று ஜூலை 15 கல்விக்கண் திறந்த காமராஜருடைய 122வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது. இதற்கு நிறுவன தலைவர் புல்லட் சேகர் அவருடைய தலைமையிலும் மாநில பொருளாளர் திரு என். ராஜேஷ் கவுண்டர் அவருடைய முன்னிலையிலும் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டினுடைய 9 ஆண்டுகள் சிறப்பாக ஆட்சியில் அமர்ந்து கல்விக்கண் திறந்தவர், படிக்காத மேதையாக இருந்தாலும் படிப்பின் அருமையை உணர்ந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர், அணைகள் பல கட்டி விவசாயத்தை காத்தவர், ஆண்ட போதும் தலக்கணம் இல்லை, ஆளுகின்ற போதும் தலக்கணம் இல்லை. அவர் பிறந்த நாளில் அவருடைய புகழை போற்றி வணங்குவோம். அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து நாம் செய்வோம். வந்தே மாதரம்.